பவித்ரா, நீ ஏன் அங்கேயே நிக்கிற? வா சாப்பிடலாம்.
இல்ல அண்ணி, அதான் உங்க தங்கச்சி போயிருக்காங்கல்ல, எனக்கு தனி டேபிள் எடுத்துட்டு வர்றதுக்காண்டி போயிருப்பாங்கன்னு நினைக்கேன். வரட்டுமே, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கும்னு நினைக்கேன். ஏங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி தான் இன்னைக்கு.
ம் பரவாயில்லையே, உங்க வீட்ல எவ்வளோ பண்ணிருக்காங்க. யார் பண்ணா எல்லாம்?
எல்லாம் எங்க அம்மா தான் பண்ணிருப்பாங்க.
அப்படியா? ஏன் உன் தங்கச்சிக்கு சமையல்லாம் தெரியாதா?
மலருக்கு சமையலை பத்தி சுத்தமா தெரியாது. எங்க அம்மா தான் எல்லாம் பண்ணுவாங்க. நான் இருந்தவரை நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து பண்ணுவோம். மலரெல்லாம் கிச்சன் பக்கமே வரமாட்டா.
ம் அது சரி.
ஏன் அண்ணி, அவங்க என்ன கல்யாணத்துக்கு அப்புறமும் வேலைக்கா போக போறாங்க? கிச்சன் பக்கமே வராம இருக்காங்க.
அப்படி இல்ல, அவ வேலைக்கு போய் பழகிட்டாளா, அதனால சமையல் பத்தி அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அவளுக்கு கத்துக்கிறதுக்கான டைம் கூட இல்ல. அவ கரெக்டா காலேஜ் முடிச்சா, கரெக்டா ஜாயின் ஆனா, கரெக்டா வேலைக்கு போயிட்டா.
நீங்க ஏன் அண்ணி வேலைக்கெல்லாம் போல?
ம் அதுவா, போகல வேலைக்கு. எனக்கு யாரு வேலை தருவா?
ஏன் பூமாரி எப்படி சொல்ற? நீ பேசாம நம்ம கம்பெனிலே வந்து வேலை பாரு.
அங்கேயா? நானா? நான் எப்படிங்க அங்கெல்லாம் வர முடியும்?
ஏன் வந்தா என்ன, அதெல்லாம் வரலாம். அப்புறமா இதை பத்தி பேசுவோம், இப்ப சாப்பிடு.
ம் சரிங்க. இவர் என்ன சொல்றாரு? நம்ம கம்பெனிக்கு நான் போகவா? நானே ஒன்றும் படிக்காதவ, நான் கம்பெனிலலாம் போய் எப்படி வேலைக்கு பார்க்க முடியும்? ஏதாச்சும் டீ கடையில் அப்படி இப்படின்ட்டு வேலைக்கு போனால் கூட எனக்கு வேலை கிடைக்காது. பேச தெரியல, ஒன்றுமே செய்ய தெரியல அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதில் இவர் என்னன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு என்ன வேலைக்கு கூப்பிடுறாரு? ஒருவேளை இருக்கிறவங்களுக்கெல்லாம் டீ போட்டு கொடுக்கறதுக்காண்டி கூப்பிடுவாரோ இருக்கும்னு நினைக்கேன். சரி, கூப்பிட்டா போவோம். அதுக்கு வேற வேண்டான்னு சொன்னா ஏதாவது சொன்னாலும் சொல்லுவாரு. அவங்களுக்கு எந்த மாதிரி டீ பிடிக்கும்னு எனக்கு தெரியலையே. ஒருவேளை அவங்களுக்கு சமையல் ஏதாவது பண்ணி கொடுக்குற வேலையா இருக்குமோ? ஐயோ, எனக்கு வேற பயமா இருக்க.
ஏய் என்ன?
ஆ ஒன்றும் இல்லைங்க, சாப்பிட்றேன்.
என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் அப்படியே வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. சீக்கிரமா சாப்பிடுங்க. இன்னும் பிரியாணி வைக்கவா?
ஐயோ மலர், வச்சதே ரொம்ப அதிகமா இருக்கு. சாப்பிட்டு முடிச்சுக்கிடுறோம். இடையில இடையில ஒன்றும் வைக்க வேணாம்.
என்ன ஒரு ரெண்டு வாட்டி அண்ணி சாப்பிடு சாப்பிடுன்ட்டு சொன்னாங்க, இப்போ கண்டுக்கிடவே மாட்டேங்காங்க. அவங்க தங்கச்சி வந்து நிக்காங்கல்ல, பவித்ராவுக்கு சாப்பாடு வையின்ட்டு சொல்ல வேண்டின பேசாம இருக்காங்க. எங்க அண்ணன்காரன் அவனும் பேசாமல இருக்கான். தீனி பண்டாரம் நல்லா திங்கிறதுல தான் நிப்பான். லெக் பீஸை கடிக்கிற லட்சணத்தை பெரு. பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு கேட்டு பார்ப்போம். அப்ப நம்ம சாப்பிடலன்ட்டு ஞாபகத்துல வரும் அன்னிக்கு. அண்ணி,
ஆ என்ன பவித்ரா?
அண்ணி டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் சூப்பரா இருக்கா?
எங்க அம்மா பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். எப்பவுமே இதே மாதிரி தான் பண்ணுவாங்க, மசாலாலாம் போட்டு. வீட்டில் அரைச்ச மசாலாவா நல்ல டேஸ்டா இருக்கும் பாத்துக்கோ.
என்ன இதை மட்டும் சொல்லிட்டு திங்க ஆரம்பிச்சிடுச்சு. ம், நமக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடையாது போலயே. இன்னும் கொஞ்சம் வைக்கட்டா?
எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா.
மாமா உங்களுக்கு வைக்கட்டா?
இல்ல மலர் வேண்டாம், வச்சதே ரொம்ப திருப்தியா தான் இருந்துச்சு.
என்ன ரெண்டு பேரும் சாப்பிடவே மாட்டேங்கீங்க? நல்லா சாப்பிடுங்க. இந்த மலர்கிட்ட சும்மா பேச்சு கொடுப்போம், அப்ப வாச்சு நம்ம சாப்பிட்டியான்னு கேக்குதான்னு பார்ப்போம். மலர், ஆ என்ன
என்ன நீ சாரி தானே கட்டியிருந்த, இப்போ என்ன சுடிதாருக்கு மாறிட்ட?
அதுவா, இவங்களுக்கெல்லாம் சர்வ் பண்ணணும்ல. சாரி கட்டிட்டு ஒயிட் சாரி வரையா ஃபுல்லாக அழுக்காயிடக்கூடாதுல்ல, அதனால தான்.
நீ வீட்டில் எதுவும் சமையலே பண்ண மாட்டியாமே? இப்பதான் அண்ணி உன் அருமை பெருமைலாம் எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க.
பூமாரி,
ஏய் என்னாச்சு, ஏன் முறைக்கிற?
நான் சமையல் பண்ண மாட்டேன்னு அவகிட்ட சொன்னியோ?
ஏன் அப்படியெல்லாம் சொல்லல மலர். நான் என்ன சொன்னேன்னா, உனக்கு சமையல் தெரியாது, நீ ஆபீஸ் வேலை மட்டும் பாப்பேன்னு தான் சொன்னேன்.
உன்னை அஞ்சாறு பேர் சொல்லவா சொன்னாங்க? உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்க வேண்டியன, தேவையில்லாம அவகிட்ட போய் ஏன் இதை சொல்லியிருக்க?
நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்? சரி விடு.
அவள்லாம் ஒரு ஆளுன்னு அவகிட்ட சொன்னேன்.
ஏட்டி மாமா காதுல விழுந்துற போது அமைதியா இருடி.
அப்படிதான் பேசுவேன் சரியா? எதுக்கு அவகிட்ட தேவையில்லாம சொன்னேன் என்னை பத்தி? அவளே ஒரு ஆளு.
தெரியாம சொல்லிட்டேன் மலர், ஆளை விடு.
இப்படியே தான் பூமாரி நீ செய்யற. என்னை பத்தி சொல்றதுக்கு நீ யாரா?
ஏன்டி இப்படிலாம் பேசுற? நானும் இன்னைக்கு தானே வந்திருக்கேன்.
வா போ, அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. என்னை பத்தி அவகிட்ட எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண? ஓஹோ, உன் நாத்தனாருன்ட்டு கம்ப்ளைண்ட் பண்றியா? உன்னை அவ என்னெல்லாம் இன்சல்ட் பண்ண நினைச்சிருக்கா. நான் தான் எல்லா விஷயத்துலையும் வாயை கொடுத்து உன்னை காப்பாத்திருக்கேன். நீ என்னன்னு பார்த்தா எனக்கு சமையல் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லியிருக்க.
ஏட்டி ஒன்றும் தெரியாதுன்னா சொல்லலடி, சமையல் தெரியாது மட்டும்தான் சொன்னேன். தேவையில்லாத பிரச்சனையை வளர்க்காத.
ஆமா, நான் பேசினா மட்டும் வளர்க்குறேன்றிவிய. சரி சாப்பிடு.
இனிமே வாயே திறக்க கூடாதுமா தேவையில்லாம.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்ல டேஸ்டா இருக்கு.
அண்ணி,
நீ எதுக்கு இப்ப கத்திக்கிட்டு இருக்க?
நானும் அப்பல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், ஒரு வார்த்தை கூட என்ன சாப்பிடுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க ரெண்டு பேரும் நல்லா வச்சு கட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ மறந்தே போச்சு, சாரி பவித்ரா, நீ இன்னும் சாப்பிடல. மலர், அவளுக்கு சாப்பாடு வை முதல்ல.
சாப்பாடா? நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கோங்க. இது மாப்பிள்ளை சாப்பாடு தானே. பவித்ரா எங்க கூட சாப்பிட்டுப்பா. இல்ல பவித்ரா?
பூமாரி, மலர் சொல்றதும் கரெக்டு தான். நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்றது தான் கரெக்டா இருக்கும். பவித்ரா அவங்க எல்லார் கூடயும் சாப்பிட்டுக்குப்பா. அப்போ மலரும் சாப்பிடல, குட்டி கூட இன்னும் சாப்பிடலன்னு தானே சொன்ன, வேற என்ன?
இல்லங்க, பவித்ரா சாப்பிடாம இருக்க மாட்டாள்ல, லேட் ஆச்சுன்னா என்ன செய்ய, அதான் சொல்றேன்.
இல்ல மாமா, ரொம்பலாம் லேட் ஆகாது, நாங்க இப்ப சாப்பிட்டுருவோம். வாடி, என் கூட தானே சாப்பிடுவேன், உனக்கு இருக்க ஆப்பு. ஐயோ, இவ வேற, இவ கூட சாப்பிட்டா எதையாவது கலந்து தந்துட்டானா என்ன செய்ய? சும்மாவே அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து போட்டு என்ன மிரட்டுறாள்வ. இதுல வேற சாப்பாட்டுல ஏதாவது கை வச்சிட்டாள்வ, அவ்வளோதான் செத்தேன். இந்த அண்ணன்காரன் வீட்டில் வச்சு நல்லா பேசிட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் ஆமாம் ஜம்பில போடுறான் பொண்டாட்டிக்கு. இனிமே இவ கூப்பிட்டான்ட்டு வரவே கூடாது. ஆமா, இவ எங்க கூப்பிட்டா, நான் தான் நல்லா சாப்பிடலான்ட்டு வந்தேன். கடைசியில் ஆறி போன சாப்பாடு தான் எனக்கு மிஞ்சும் போல. நல்லா சுட சுட எல்லாமே இருக்கும் போலயே. ஒரு வாய் பிரியாணி எடுத்து தின்னு பார்ப்போமா யாருக்கும் தெரியாம. சாச்சா வேண்டாம், ஏற்கனவே நான் பெரிய பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னா சொல்லி வச்சிருக்கேன். இதில் வேற ஏதாவது சொல்லிட்டோம்னா சாப்பிட்டுட்டோம்னா அவ்வளோதான். அப்புறம் உன் பரம்பரை எங்கே போச்சு, உன் சொத்து எங்கே போச்சு, உன் மரியாதை எங்கே போச்சுன்ட்டு கேள்விக்கு வேலை கேள்வி அக்காவும் தங்கச்சியும் நிற்க வச்சு கேட்பாங்க என்ன.
நல்ல வயிறு நிறைஞ்சிட்டு பூமாரி, நல்ல திருப்தியான சாப்பாடு. இதுவரை வீட்டுல கூட இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாது பாத்துக்கோ.
அப்படியாங்க, குலாப் ஜாமுன் இருக்கு, சாப்பிடுறீங்களா?
குலாப் ஜாமுன் எனக்கு ரொம்ப ஃபேவரேட் ஆச்சா, எடு.
இந்தாங்க, உங்களுக்கு இல்லாததா?
ஐயோ, நம்ம கண்ணு வச்சதெல்லாம் அவனுக்கே போகுதே. ஏன்டா வந்தோன்ட்டு இருக்கு. வீட்லயாச்சும் ஏதாவது சாப்பிட்டுட்டு சும்மா இருந்திருக்கலாம். எச்சி வேற ஊறிட்டே இருக்கு, எப்படா அந்த பிரியாணியை சாப்பிடுவோன்ட்டு.
சீக்கிரமா சாப்பிட்டு தொலைங்களேன், எவ்வளோ நேரம் நின்று தின்னுட்டே இருக்குதுங்கப்பா. சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போனா நம்ம அப்புறமா உட்காரலாம்ல. ஆமா, இனிமே எங்க உட்கார்றது? இதுங்க வேற எப்போ சாப்பிட வருதுங்களோ தெரியலையே.
நல்ல டேஸ்டா இருக்கு குலாப் ஜாமுன். யார் செஞ்சா?
எல்லாமே எங்க அம்மா தாங்க செய்வாங்க.
மாமா, அந்த குலாப் ஜாமுன் நான் தான் செஞ்சேன், அம்மாலாம் செய்யல. பூமாரிக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நானும் வீட்டில் சமையல் வேலை எல்லாமே பார்ப்பேன்.
அப்படியா மலர், நீயா செஞ்ச? அற்புதமா இருக்க. பூமாரி தான் உங்க அம்மா செஞ்சான்ட்டு சொன்னா.
ஐயோ, வாயை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன், திருப்பியும் வாயை திறக்க வேண்டியதா இருக்க.
அவளுக்கு அவ்வளோதான் தெரியும். நான் வீட்டு வேலை பார்க்கறதுலாம் அவ கண்ணு முன்னாடி வராது போல. அதான் கண்டவங்க கிட்டலாம் நான் வேலையே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா.
சும்மா இரு மலர்.
கண்டவங்களா? யார சொல்ற நீ? அண்ணி என்கிட்ட தான் சொன்னாங்க, அப்ப என்னைய கண்டவங்கங்கிற? என்ன அப்பல பேசின விஷயம் எல்லாம் மறந்துட்டோ? அதே காட்டி மிரட்டுறாள.
பவித்ரா சும்மா இரு. நார்மலா தானே அவ பேசிட்டு இருக்கா, தேவையில்லாம நீ ஏன் இது பண்ணிக்கிட்டு இருக்க?
சரியான ஆளுதான் நீ. வீட்ல இருந்து வரையில எப்படி வந்த? இப்போ அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னையே எதிர்த்து பேசுறியா?
ஏ லூசு, நான் எங்க எதிர்த்து பேசினேன்?
சரி, எதிர்த்து பேசல, அப்ப அந்த குலாப் ஜாமுனை என்கிட்ட கொடு.
இதுக்கு தான் கேக்குறியா நீ? இந்தா நீயே தின்னு.
அப்பாடா, இதாவது மிச்சம். என்ன பிறவியோ தெரியல, என்னமோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அது இது சாப்பிட்டு வளர்ந்துக்குன்னு பார்த்தோம்னா அப்பல இருந்து வாயில இருந்து எச்சியா ஊத்திட்டு இருக்கு. இதுங்கெல்லாம் பணம் பணம்னு பேசதான் லாயக்கு. அஞ்சு பைசா செலவு பண்ணி சாப்பிட கூட செய்யாதுங்க. இதுங்களுக்கெல்லாம் எதுக்கு தான் பணம் இருக்கோ தெரியல. நம்மளாச்சும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்தாலும் நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிடுவோம் பிடிச்சதை வாங்கி. ஆனால் இதுங்க கஞ்ச பிசினாரிங்க. ஒரு பிரியாணிக்கு அலையிறத பேரு பேச்சு ஒன்று தான் குறைச்சல் இதுக்கெல்லாம்.
சரி ஓகே பூமாரி, நான் சாப்பிட்டேன்ல, கை கழுவிட்டு அப்படியே ஆஃபீஸ் கிளம்பிடுறேன்.
என்னாச்சு மாமா, இருங்களேன்.
இல்ல மலர், எனக்கு வேலை இருக்கு. நான் ஏற்கனவே பூமாரி கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். நான் கிளம்புறேன், நீங்க எல்லாரும் இருங்க, நான் ஈவினிங் போல வர்றேன்.
ஆ சரிங்க, பார்த்து பத்திரமா போங்க.
ஆ சரி பூமாரி, ஆன்ட்டி கிட்டேயும் சொல்லிடு.
ஆ சரி, நான் சொல்கிறேன். அண்ணி, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, நாங்க நான் வர்றேன். எனக்கு சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லுங்க. அவங்க வேணா அப்புறமா சாப்பிட்டுக்கிட்டோம். உங்களுக்கு நல்லா தெரியும்ல நான் சீக்கிரமா சாப்பிட்டுருவேன்ட்டு. ரொம்ப பசியா இருக்கு அண்ணி. இரு, போய் தட்டையை எடுத்துட்டு வர்றேன். இல்ல இல்ல, தட்டெல்லாம் வேணாம், இதுலயே அப்படியே சாப்பிட்டுக்கிடுறேன். அதே இதுவே தட்டை மாதிரி தான் இருக்கு. என்ன பிறவியோ தெரியல, சி.
ஏய் அம்மா, என்ன அழகா இருக்கு பிரியாணி. யார் செஞ்சா? உங்க அம்மாவா? ஆமா, எங்க அம்மா தான்.
வேற யாரு, உங்க வீட்டு ஆயாவா?
இப்ப யார் என்ன பேசுறான்னு எனக்கு காது கேட்காது. நான் இப்ப சாப்பிடுற மூட்ல இருக்கேன்.